திருகோணமலை முத்துநகர் கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் நீண்ட காலமாக மக்கள் குடியிருப்புகளை அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். இந்தியாவின் தனியார் நிறுவனங்களுக்கு குத்தகைக்கு கொடுப்பதற்காக குறித்த காணியில் உள்ள மக்களை வெளியேறுமாறு இலங்கை துறைமுக அதிகார சபை அறிவித்துள்ளதாக தெரிவித்து முத்துநகர் கிராம மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். முத்துநகர் கிராம மக்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த ஆர்ப்பாட்ட பேரணி முத்துநகர் கிராம அபிவிருத்தி சங்க கட்டடத்திலிருந்து ஆரம்பித்து விவசாய நிலங்கள் வரை சென்று மீண்டும் கிராம அபிவிருத்தி சங்க கட்டடத்தை வந்தடைந்தது.
இந்தியா நிறுவனத்துக்கு விற்பதற்காக எங்களுடைய குடியிருப்பு காணிகளை இலங்கை துறைமுக அதிகார சபையினர் வந்து எங்களை ஒழும்பும்படி மிகவும் அச்சுறுத்துகின்றனர். நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம்.
பரம்பரை பரம்பரையாக குடிந்து வருகின்ற இந்த காணிகளை இந்தியாவின் தனியார் நிறுவனங்களுக்கு விற்பனை செய்வதற்காகவே இலங்கை துறைமுக அதிகார சபை எங்களுக்கு குடியெழுப்புகின்ற எங்களுக்குரிய இடங்களை இன்னொரு நிறுவனங்களுக்கு கொடுப்பதற்கு நாங்கள் எந்த வகையிலும் ஒத்துழைப்பு நல்க மாட்டோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்குள்ள எங்களோட பகுதிகளுக்குள்ள சோலார் பவர்னு சொல்லி புதுசாக எல்லைக்கல்லெல்லாம் கொண்டு வந்து நட்டுறது, இரவிரவாக கல் கொண்டு வர்றது, பால் பலா நட வேண்டியது, மக்கள் எல்லாம் துரத்தி அடிக்கிறது.
இது தொடர்பில் திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளர் போ தனேஸ்வரனிடம் நாம் வினவினோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு இலங்கை துறைமுக அதிகார சபைக்காக குறித்த காணிகள் ஒதுக்கப்பட்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டதாகவும் அந்த காணிகளை சில தனியார் நிறுவனங்களுக்கு நீண்டகால குத்தகைக்கு வழங்க துறைமுக அதிகார சபை தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மக்களிடம் காணிகள் குறித்த சட்ட ரீதியான ஆவணங்கள் எதுவும் இல்லாத நிலையிலும் மக்களை குடியிருப்புகளிலிருந்து அகற்றுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.